இயேசுவை அறியாதவர்களிடம் அநேக கிறிஸ்தவர்கள் போய் இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அநேக இடங்களில் சொல்லி வருகின்றனர். இப்படி சொல்லுவதால் யாருக்கு என்ன பயன்? இயேசு நல்லவர் என சொல்வதால் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? சற்று யோசித்து பாருங்கள். இயேசுவை யாராவது கெட்டவர் என்று சொன்னார்களா? இல்லை. அதேபோல் இயேசுவை அறியாதவர்கள் இயேசு நல்லவர் கிடையாது, அவர் கெட்டவர் என்பதால் அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என சொன்னார்களா? அதுவும் இல்லை. பின்பு எதற்காக இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் என நாம் சொல்ல வேண்டும்? ஆக இப்படி நாம் சொல்லக்கூடாது. பின்பு எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய பாவத்திற்காக அவர் சிலுவையில் போய் மரித்திருக்கிறார். மரித்தது மட்டுமல்ல, மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருக்கிறார். இந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் பாவத்திற்கான மன்னிப்பும் பாவத்திலிருந்து விடுதலையும் நித்திய ஜீவனும் கிடைக்கும் என சொல்லுங்கள். ஏனென்றால் இதுதான் சுவிசேஷம். இப்படி ஒரு மனிதனுக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அவன் ரட்சிக்கப்படுகிறான். இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் பலர் என்னுடைய பாவத்திற்காகவும் சாபத்திற்காகவும் எனக்கு நித்திய ஜீவனை அருளுவதற்காகவும் அவர் சிலுவைக்கு சென்று மரித்திருக்கிறாரா? அப்படிப்பட்ட இயேசுவை நான் எப்படி கைவிடுவது? அல்லது அப்படிப்பட்ட இயேசுவை நான் எப்படி ஏற்றுக்கொள்ளாமல் போவது? நான் அவரை விசுவாசிக்கிறேன் என்று விசுவாசிப்பதன் மூலமாக அவர்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சுவிசேஷத்தை நாம் மற்றவர்களுக்கு அறிவிப்போம். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் என சொல்வது சுவிசேஷமும் அல்ல, மற்றவர்களை மாற்றக்கூடிய மாய்மால ஜாலமும் அல்ல.